அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியையும் கட்சியும் மக்களிடத்தில் கொண்டு அவருடைய கொள்கைகளை கொண்டு செல்வதற்கான பணிகளை நட்சத்திர பேச்சாளர்கள் மேற்கொள்வதற்காக இன்றைய தினம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் நல்ல பல கருத்துக்களை ஆலோசனைகளையும் வழங்குவார்கள். அந்த கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இதே நேரத்தில் வந்து தீபாவுடைய தலைமையை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மாஃபா பாண்டியராஜன் பேசியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போன இந்த ரெண்டு அணிகள் அணி அணியாக இருந்து இப்போ அவங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடு நிலவிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக திரு பன்னீர்செல்வம் அணி என்றும் தீபா அணி என்றும் இரண்டு அணிகள் இருந்தது. அந்த அணிகள் தற்போது பலவீனத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது, பலம் இழந்து விட்டது. அங்கு இருக்கிறவர்கள் எல்லாம் இங்கு தலைமை கழகத்திற்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான இயக்கத்திற்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இணைவதற்காக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக இந்த வந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த நல்ல வரவேற்பு இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான இயக்கமாக இருக்கக்கூடிய இந்த இயக்கத்துக்கு பெற்றிருக்கிறது. சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக பொய்யான செய்திகளை வதந்திகளை பரப்பிக்கொண்டு திரு பன்னீர்செல்வம் அணியும் சென்று கொண்டிருந்தது. தீபா அணியும் தற்போது எங்கு இருக்கிறது என்கிற தெரியாத அளவிற்கு அங்கு அடையாளத்தை இழந்துவிட்டது. தீபா அணியினரை பற்றி ஓ பன்னீர்செல்வம் அணியிலே இருக்கக்கூடிய திரு மாஃபா பாண்டியராஜன் போன்றவர்களெல்லாம் கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகிறார்கள். இது போக போக இந்த பிரச்சனைகள் பிளவு இப்போதே பிளவடைந்து விட்டது. அந்த பிளவடைந்து விட்டிருக்கக்கூடிய ரெண்டு அணிகளுக்கும் இடையே இன்னும் அதிகமான ஒரு பிளவை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
சார், மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalaltha மரணம் Jayalaltha மரணம் மறைந்ததுல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமாக இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையிலே மருத்துவ சிகிச்சை பெற்றார்கள். அவருக்கு ஒரு மருத்துவர் மாத்திரம் சிகிச்சை அளிக்கவில்லை, அப்போலோ மருத்துவமனை குழு சிகிச்சை அளித்தது. இரண்டாவதாக எய்ம்ஸ் மருத்துவர் குழு சிகிச்சை அளித்தது. மூன்றாவதாக சிங்கப்பூர் பிசியோதெரபிஸ்டுகள் சிகிச்சை அளித்தார்கள். நான்காவதாக லண்டன் மருத்துவர் ரிச்சர்டு சிகிச்சை அளித்தார்கள். ஆக இது போன்று பல்வேறுபட்ட மருத்துவர்கள் குழு புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்த்து கண்காணித்து அவருடைய உடல்நலம் தேறுவதற்காக பல்வேறு முறையில் சிகிச்சை அளித்திருக்கிறார். நேற்று தினம் கூட நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இது குறித்து தெளிவான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். யா எந்தெந்த மருத்துவர்களெல்லாம் புரட்சி தலைவி அம்மாவுக்கு சிகிச்சை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை குறித்து விரிவான அறிக்கையை பார்த்தாலே அவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும்.
தற்பொழுது.
அவர் இப்படி பேசுறதுக்கு அரசியல் காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல்
நிச்சயமாக அரசியல் பின்புலம் இருக்கின்ற காரணத்தினால்தான், ஒரு அரசியல் இருக்கின்ற காரணத்தினால்தான் தொடர்ந்து இது போன்ற ஒரு பொய்யான வதந்தியை பரப்பிக்கொண்டே வருகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்ற போது அப்போது அந்த துறையையும் பொறுப்பு வைத்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எழுபத்தைந்து நாட்களாக என்ன நடந்தது என்பதை தலைமைச் செயலாளருக்கு அது சொன்னதைப் போல முதலமைச்சரை பொறுப்பு வைத்தக்கூடிய அவருடைய இலாக்காவை பொறுப்பு வைத்தக்கூடிய திரு பன்னீர்செல்வம் அவரிடத்திலும் மருத்துவர்கள் அந்த துறை துறை ரீதியான நடவடிக்கைகள் குறித்து அவரிடத்திலே எடுத்து சொன்னார்கள். ஆனால் எடுத்து சொன்னதற்குடைய அடிப்படையிலும் அவர் பிளவுபட்டிருந்த நிலையிலே அம்மாவுடைய மரணம் குறித்து தனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. இருபத்தி இரண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நள்ளிரவு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஓரளவு குணமடைந்தார். இருபத்தி நான்காம் தேதி காவிரி பிரச்சனைகள் குறித்து அவரே தலைமைச் செயலாளர் அரசினுடைய உயர் அதிகாரிகளை அழைத்து சில குறிப்புகளை வழங்கினார்கள் என்று ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே பேட்டியளித்திருக்கிறார். இந்த நிலையிலே தவறான தகவல்களை நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். இது கடுமையான கண்டனத்துக்குரியது.
இல்ல, நடுவண் அமைச்சரே சொல்றதை எப்படி சார்?
இல்ல, இப்ப பொன்னார் வந்து அதிமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
நாங்கள் ஏற்கனவே இது குறித்து நேற்று நீண்ட விளக்கத்தை வழங்கியிருக்கிறோம். கழகத்தினுடைய பொருளாளர் இது குறித்து அறிக்கை, கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது திராவிட பூமி, தந்தை பெரியார் வளர்த்த மண், பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடையில் பேசி இந்த இயக்கத்தை வளர்த்த மண். பெரிய பேரறிஞர் அண்ணாவுடைய தடம் தொற்றி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இந்த திராவிட இயக்கத்தை கருத்தியல் ரீதியாக வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். இது மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் மண் ஊன்றுவதற்கு, கால் ஊன்றுவதற்கு இங்கு இடமில்லை. ஆக மதவாத சக்திகள் வேரோடு இங்கு இந்த இந்த தமிழகத்தில் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே எப்படியாவது திராவிட இயக்கத்தை அழிந்து விட்டதாக ஒரு பொய்யான கற்பனை செய்திகளை அவிழ்த்து விட்டால் ஏதோ பாஜக ஒரு இந்த தமிழ்நாட்டிலே ஒரு வளர்ச்சியை பெற்றுவிடாதா என்கிற ஒரு கற்பனையில் தோற்றத்தில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அவருக்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தகைய சக்தியை வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் சக்தி படைத்த ஒரு மாபெரும் இயக்கம். இந்த மாபெரும் இயக்கத்தை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. தொடர்ந்து அடித்தட்டு மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் தொண்டு செய்கிற இயக்கமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பரிணமித்து கொண்டே இருக்கும்.
சார், தேர்தல் ஆணையத்துக்கு அதிமுக தலைமை என்னைக்கு பதிலளிக்க போகுது? மார்ச் பத்தாம் தேதி கொடுத்தாங்க, இன்னைக்கு பதிலளிக்க போறதா தகவல் இருக்கு.
நிச்சயமாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு விளக்க கடிதம் கேட்டிருந்தது, நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அதற்குரிய பதிலை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் பதிலளித்தார்கள். தற்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், நாங்கள் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்குத்தான் கடிதம் எழுதியிருந்தோம், அதற்குரிய பதிலை துணை பொதுச் செயலாளர் தந்திருக்கிறாரே என்று தான் கேட்டிருந்தார்கள். தற்போது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் தனக்கு பதிலாக துணை பொதுச் செயலாளர் பதிலளிப்பார் என்கிற ஒரு கடிதத்தை பெற்று அந்த கடிதத்தை இணைத்து விட்டாலே தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும். இரண்டு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரை நியமனம் செய்ததற்கான தலைமை கழக நிர்வாகிகள் பட்டியலையும் இணைத்து விட்டாலே இதற்கு போதுமான தீர்வு கிடைத்துவிடும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
இன்று கடிதம் அனுப்பப்படுமா?
நிச்சயமாக மிக விரைவிலேயே இந்த கடிதம் எழுதி தேர்தல் ஆணையத்திற்கு இருந்து உரிய விளக்கத்தை வழங்கி எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து வைப்போம்.